வணக்கம். ஜோதிட உலகம் சேனலின் சார்பாக ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவில் கடகம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு எப்படியான ஒரு கிரக நிலை நிலைகள் இருக்குது, எப்படியான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது மற்றும் இந்த கடக ராசிக்கான ஒரு நல்ல பலன்கள் எப்படி யோகமாக இருக்குது அப்படின்றத பற்றியும், அப்போ ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கான ஒரு சின்ன பரிகார முறைகள் எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் தெளிவாக முழுவதுமாக பார்க்க போகிறோம். வீடியோவை பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுட்டு கேளுங்க. உங்களுக்கான ஜா உங்களுக்கான ஒரு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கடகராசிங்க. கடகராசி புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கான ஒரு அமைப்பு தான் கடகராசி. அப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்கு? ராசியில் செவ்வாய், தைரியம் வீரியம் ஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்துல சந்திரங்க, அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான், பாக்கியஸ்தானத்துல ராகு, சுக்கிரன் வக்ரம், புதன், தொழில் ஸ்தானத்துல சூரியன், லாபஸ்தானத்துல குரு பகவான்ங்க. இதுதான் கிரக நிலை. இப்பொழுது அந்த புது புத்தாண்டு ஆரம்பிக்கும் போதுங்க. அப்ப கிரக மாற்றங்கள் எப்படி அப்படின்றத நம்ம டேட் அப்படின்ற விஷயங்களாக ஒவ்வொரு கிரகமும் எப்ப கிரக பயிற்சி ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு அடுத்து நம்ம பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியாக பாருங்க. அப்ப கிரக மாற்றம் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ அந்த தேதியில உங்களுக்கு ராகு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறாருங்க. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேது பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வக்ரம் ஆரம்பிக்குது. பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஒரு குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் வக்ரம் ஆரம்பம். இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்ர நிவர்த்தி அப்படின்றது குரு பகவான் அடைகிறாருங்க. ராசியிலேருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப இதுதான் கிரக பயிற்சி எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் நம்ம இன்று பார்த்தோம். அப்ப கடகராசிக்கு எப்படியான யோகம் உங்களோட ராசிக்கு இருக்கு பார்க்கலாமா?
அப்ப குடும்பத்தோட குடும்பத்துல மிகவும் பற்றும் பாசமுமா பழகக்கூடியவங்க இந்த கடகராசி. கடகம்னாலே சந்திர பகவான் தான். அவருக்கு கண்டிப்பாக ஆட்சியா இருக்கார் இல்லையா? அப்ப தாய்மை உள்ளம் கொண்டவங்களாக, ஒரு அன்பு பாசம் எல்லாமே கொண்டவங்களாக இருப்பீங்க. அப்போ உங்களோட எண்ணங்கள், சிந்தனைகள், செயல் எல்லாமே தெளிவா இருக்குங்க. அப்ப நீண்ட நாளா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கா, வழக்கு இருக்கா, அதுல உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு யோகங்களாக நடக்கக்கூடிய நல்ல வருடமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அப்ப ஒரு விஷயங்களை மேலோட்டமாக பார்க்காம ஒரு நல்லா புரிந்து தெரிந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக வருமானம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. புதிய முதலீடு அப்படின்ற விஷயத்துல கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதுலேயும் உங்களுக்கு லாபம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய வருடமாகவும் உங்களுக்கு இருக்க போகுது. சமூகத்துல அதிக செல்வாக்கு, ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. அப்ப எதிரிகள் ஏதாவது இருந்தாங்கன்னா அவங்க விலகி போயிடுவாங்க. அவங்க எதிரிகளே இருந்தாலுமே அவங்களும் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. வெளிநாடு, வெளியூர் அப்படின்ற விஷயங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு திடீர் உங்களுக்கு நற்செய்தி உங்களுக்கு வருங்க. அப்ப அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக உங்களுக்கு சிந்தனைகளை மேலோங்க செய்யும் அப்படின்றதுதான். அப்ப உறவினரிடம் கொஞ்சம் விவாதங்களை தவிர்ப்பது நல்ல விஷயமாக இருக்கும். ஆடை, ஆபரணம், பொன் பொருள் சேர்க்கை, இடம், பூமி, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குங்க. அருமையான யோகமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு சூப்பராகவே இருக்க போகுது. அப்ப குடும்பத்தோட ஒரு குலதெய்வ வழிபாடும் செய்யறதுக்கான நல்ல வருடம் இந்த வருடம் சிறப்பாக இருக்கு. வீட்டிலிருந்தே உங்களோட ரிலேஷன்ஸ் யாராவது பிரிஞ்சு போயிட்டாங்களா, அவங்க மறுபடியுமே வந்து இணையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. குடும்பத்தில் ஒரு திருமண வயதில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமண அமைப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய யோகா அமைப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது கொஞ்சம் கோளாறு பிரச்சனைகள் இருந்தால் இந்த வருடம் கண்டிப்பாக நல்லா இருங்க. ஒரு தர்ம காரியங்கள், சிந்தனைகள், ஆன்மீகம் அப்படின்ற விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ அதுலேயும் உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல அமைப்பாகவும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதான். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் தவறு செய்யக்கூடிய இடங்களில் தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா அது வேண்டாத கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பு தேவையான பிரச்சனைகளை சந்திக்க விடும் அப்படின்றதுனால கொஞ்சம் அதை தவிர்க்கிறது நல்ல விஷயம். கெட்ட விஷயம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தவிர்த்துருங்க, அது நல்லா இருக்கும் இந்த வருஷம். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்றதுக்கு நல்லாவே இருக்கும். உங்களோட பேச்சு, நடை, நன்மதிப்பு எல்லாமே உயருங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, நல்ல ப்ரொமோஷன், நல்ல இன்க்ரிமெண்ட்டு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமான அமைப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு விஷயம் பண்ணுவீங்க. அதில் இந்த வருடம் வெற்றி காண போகிறீங்க. அதுவும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சப்போஸ் உங்களோட வீட்டில் இருக்க பொருள் ஏதாவது திருடு போயிருந்ததுன்னா அந்த பொருள் ஒரு திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரு யோக அமைப்பு அந்த வருடம் இருக்குது. உங்களோட கடகராசிக்காரங்க நீங்கள் ஏதாவது பொருள் தொலைச்சிருந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்ற ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குது. அதனால கண்டிப்பாக அதுலேயே சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்ற விஷயம் அடைவீங்க. சில பேருக்கு ஊர், இடம், பூமி மாற்றம் செய்யக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ வீடு மாறுறது, இல்லை தொழில் பிஸ்னஸ் ஏதாவது மாற்றி வேறு வெளியூர் போகிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்கும். அப்போ ஒரு ஏதாவது திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்கிறதுல கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்குங்க. ஏன்னா அதில் தடைகள் வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. அதில் கவனமாக விழிப்புணர்வோட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு போட்டு உழைக்க நிறைய உழைக்கணும் அப்படின்னு தான் உழைச்சாதான் மேலதிகாரியோட நன்மதிப்பு அப்படின்ற விஷயங்களை பெற முடியும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைச்சிருங்க. ப்ரொமோஷன் இருக்குது, லாபம் கண்டிப்பாக இருக்குது. தன ஒரு தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம், ஆனால் கண்டிப்பாக கிடைச்சிரும். உங்களோட எண்ணங்கள், சிந்தனைகள் கண்டிப்பாக சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல யோகமும் உங்களுக்கு இந்த வருடம் இருக்குது. அலுவலக ரீதியாக ஏதாவது தொழில் பிஸ்னஸ் ரீதியாக வெளியூர் பயணம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வியாபாரிகள் நிறைய பொருள் வாங்குவீங்க. அதனால் வருமானம் அப்படின்ற விஷயம் நல்லாவே இருக்கும். நல்ல லா லாபம் இருக்குது. தொழில் பிஸ்னஸில் டெவலப் ஆகும். புதுசாக நிறைய பொருள் வாங்கி நிறைய சேல்ஸ் பண்ணுவீங்க, அது மூலம் லாபம் இருக்கும். உள்ள கூட வேலை செய்கிறவங்களே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்குது. திட்டமிட்ட காரியங்களை நல்லா சிறப்பாக செய்வீங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தேவைப்படும், இருந்தாலும் உங்களுக்கு லாபம், நன்மைகள் யோகமாக இருக்குது. அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அனைவருக்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமாக இந்த கடகராசிக்கு இருக்குங்க. பெயர், புகழ், செல்வாக்கு, மேலிடத்துல ஒரு கவனம், உங்களோட கவனம் போகும். புதிய பொறுப்பும் வரும். தொண்டர்கள் ஆதரவு கிடைக்கும். நல்ல யோகமான இருக்குது. கலைத்துறை அப்படின்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த வருஷம் இருக்குங்க. சிறப்பாகவே இருக்குது. வேலையில் மட்டும் குறியாகவே இருப்பீங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பொருளாதாரம் அப்படின்ற விஷயம் உயருங்க. யோகம்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த வருஷம் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக செயல்படணுங்க. ஏன்னா புதுசாக ஏதாவது ஒப்பந்தம் பண்ணுறீங்கன்னா அது இந்த வருடம் கவனமாக ஒரு ஒர்க்கை முடிச்சிட்டோமா, அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த ஒர்க்கு போகிறது. ஏன்னா ரெண்டு மூணு ஒர்க்கு பண்ணிவிட்டு அப்புறம் பிரச்சனைகள் வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. அதனால் கவனமாக புதுசாக ஒப்பந்தங்கள் பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்றதான். பெண்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. வருமானம் சீராக இருக்கும். பிள்ளைகள் எதிர்காலம் அப்படின்ற விஷயங்களை வைத்து சிறு சேமிப்பு அப்படிலாம் பண்ணுவீங்க. பேங்கில் பணம் போட்டு வைக்கிறது அதெல்லாம் பண்ணுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. மாணவமணிகள் கல்வியில் நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பெற்றோரோட சப்போர்ட் இருக்குது, ஆசிரியர்களோட சப்போர்ட் இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் ஹார்ட் எஃபெக்ட் போட்டு படுத்தா சூப்பர் மார்க் எடுக்க போகிறாங்க. நல்லா இருக்குங்க. புனர்பூசம் நாலாம் பாதம் அப்படின்றது எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அப்போ ஒரு ரொம்ப ஒரு நம்ம நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்களாம் ஹார்ட் ஒர்க் மூலம் ஒரு நல்ல பேர்ப்புகள் அடையக்கூடிய நல்ல யோகம் அமைப்புகள் இருக்குது. தாயாரோட உடல் ஆரோக்கியம் அப்படின்றதுல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கும், இருந்தாலும் சரியாயிருவாங்க. பூசம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு உடல்நிலை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கால் தோல் சம்மந்தப்பட்டதுல உபாதைகள் ஏதாவது வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, உங்களுக்கு சரியாகும். அப்போ ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்லாயிருக்கும், கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பு கெட்ட பழக்கங்களை ஏற்படுத்திடும், கவனமாக இருக்க வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் அப்போ இந்த வருடம் ஒரு எடுத்த காரியத்தை அனுகூலமாக முடித்து மதிப்பு மரியாதை பேர் புகழ் அடையக்கூடிய நல்ல நல்ல யோகமாக இருக்கு. வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்ல விஷயமாங்க. ஏதாவது வா வாய் வார்த்தை பேச்சால பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பம் தம்பதிகளிடையே கனிவாக பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் சுமூகமாக சால்வாகும், நல்ல யோகமாக இருக்கும். கடகராசிக்கு ஒரு பிரச்சனைகள், சங்கடங்கள், கஷ்டங்கள் அனுபவிக்கும் போது திருவண்ணாமலை அப்படின்ற விஷயம் போயிட்டு பௌர்ணமி அன்று போய் ஒரு பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக யோகமாக திருவண்ணாமலை போய் நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு யோகமாக நல்லாவே இருக்கும். மனசில் தெளிவு கிடைக்கும். தொழில் பிரச்சனைகளில் இருக்க தொழிலில் இருக்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல யோகங்கள் லாபம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதுதான். ஸ்ரீ விசுவாவிசு வருடம் சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுல ராசி பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இது வரைக்கும் பார்த்தோம். ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, பெயர்ச்சி எப்படி ஆகுது, பலன்கள் எப்படி இருக்கும், சின்ன பரிகாரமாக என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். இது போல் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.